விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இயற்கை உரத்தின் மூலமாக ஏக்கருக்கு 7000லேருந்து 10,000 வரலும் சம்பாதிக்கலாம். நீங்கள் பயன்படுத்த போகிற உரத்துக்கு மானியம் கூட இருக்குது. மண்வளம், ஆரோக்கியம், இது கூடவே 20லிருந்து 40% அதிக மகசூலும் கிடைக்கும். நம்ப முடியுதா? 100% இதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நாட்டில் 58% மக்களால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ செய்யப்படுற ஒரு தொழில், வள்ளுவனால் போற்றப்பட்ட ஒரு தொழில், இந்தியாவோட முதுகெலும்பாக இருக்கிற ஒரு தொழில் இன்றைக்கி நஷ்டத்துலையும் போராட்டத்திலையும் போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு தனிப்பட்ட முறையில் நான் யாரையும் காரணம் சொல்ல விரும்பலை. அதிலிருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு வழி தான் என்கிட்ட இருக்குது. அதை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இப்போது இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற விஷயத்தை நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். 2012 இருந்த உரத்தோட விலை, நெல்லோட விலை, 2022 இருக்க உரத்தோட விலை, நெல்லோட விலை இருக்குது. உரத்தோட விலை கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகமாகிருக்கு. நெல்லோட விலை பாருங்கள், வெறும் 350 ரூபா தான் அதிகமாகிருக்குது. நீங்கள் இயற்கை முறையோ செயற்கை முறையோ உரம் இல்லாமல் விவசாயம் பண்ண போகிறதில்ல. ரெண்டாவது, மகசூலுக்காக மூட்டை மூட்டையாக உரத்தை கொட்டி மண்ணையும் மலடாக்கிட்டு மனிதனையும் நோயாளியாக்கிட்டு இருக்கோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹாஸ்பிட்டலோட எண்ணிக்கை எத்தனை, இன்றைக்கி இருக்க ஹாஸ்பிட்டலோட எண்ணிக்கை எத்தனை இருக்குது அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். மகசூல் குறையாமல் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி நல்ல மண் வளத்தையும் ஆரோக்கியமான உணவையும் உற்பத்தி பண்ணி எதிர்கால சந்ததிகளுக்கு ஆரோக்கியமான உணவையும் பாதுகாப்பான சுற்றுச்சூழலையும் உருவாக்கி தர நீங்கள் விரும்பினா 8668114948 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றின முழு விவரத்தை உங்களுக்கு சொல்கிறோம்.